PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். கைலாய மலையில் நந்தி தேவரின் உபதேசத்தை பெற்ற ஒரு சிறந்த மாணவன் யார் என்றால் அவர்தான் சுந்தரநாதன் என்ற ஒரு யோகியார். அவர் அட்டமா சித்தி பெற்றவர். அவர் அகத்தியரிடமிருந்து பெற்ற நட்பால் பொதியமலை நோக்கி வந்தார். திருவாவடுதுறையை அடைந்தார். அங்கு இறைவனை வணங்கினார். அப்பதியினின்று அகன்று போகும்போது காவிரியாற்றின் கரையில் பசு கூட்டம் அழுவதை பார்த்தார். அந்த பசுக்கள் மேய்க்கும் மூலன் என்ற ஒரு இடையன் இறந்து கிடந்தான். யோகியராகிய சுந்தரநாதன் அந்த பசுக்களின் துன்பத்தை போக்க எண்ணினார். தாம் பயின்ற சித்தியினால் அந்த மூலன் என்பவனின் உடலில் தம் உயிரை புகுத்தினார். பசுக்கள் மகிழ்ந்தன. திருமூலர் மாலையில் அந்த பசு கூட்டங்களை கொண்டு சென்று அவற்றின் இருப்பிடங்களில் சேர்த்து வைத்தார். அவை வழக்கம் காரணமாக தம் வீடுகளுக்கு சென்றன. சுந்தரநாதன் என்னும் திருமூலர் ஓரிடத்தில் நின்றார். மூலன் என்ற இடையனின் மனைவி தன் கணவன் இன்னும் வரவில்லையே என்று தேடிக் கொண்டிருந்தாள். தன் கணவன் போல் நின்று கொண்டிருந்த யோகியாராகிய திருமூலரை பார்த்தாள். அவருக்கு ஏதோ நேர்ந்துவிட்டது என்று எண்ணி அவரை தம் இல்லத்திற்கு அழைத்துச் செல்ல முயன்றாள். ஆனால் முடியவில்லை. அதனால் மனம் நொந்து அவள் இல்லம் திரும்பினாள். அன்று இரவு கழிந்தது. மறுநாள் அவள் தன் கணவரின் நிலையை பலரிடம் உரைத்தாள். அவர்கள் திருமூலரிடம் சென்றனர். அப்பொழுது திருமூலர் யோகத்தில் இருக்க கண்டு அவரை மாற்ற இயலாது என்று மூலனின் மனைவியிடம் உரைத்தனர். அவள் பெரிதும் துன்பமடைந்தாள். யோகத்தினின்று எழுந்து யோகியார் தாம் வைத்திருந்த உடலை தேடி பார்த்தார். அது கிடைக்கவில்லை. பரகாய பிரவேசம் என்ற ஒரு யோகியின் மூலமாக கூடுவிட்டு கூடு பாய்தல் என்பது அதன் பொருள். அதாவது ஓர் உயிர் தான் குடியிருக்கும் உடலை விட்டு நீங்கி மற்றொரு உடம்பினுள் நுழைந்து அந்த உடம்பிற்கு ஏற்றவாறு செயல்படுதல். விக்ரமாதித்தன், ஆதிசங்கரர், அருணகிரிநாதர் ஆகியோர் கூடுவிட்டு கூடு பாய்ந்த செய்திகளை நாம் படித்திருக்கிறோம். அதுபோல் 63 நாயன்மார்களில் ஒருவரான திருமூலரும் மூலன் என்பவனின் உடம்பில் புகுந்து ஆகம பொருளை கூறியுள்ளார். உயிர் வேறு உடல் வேறு என்ற தத்துவத்திற்கு கூடுவிட்டு கூடு பாயும் வித்தை ஒரு உதாரணமாக இங்கு விளங்குகிறது. திருமூலர் தம் யோக வன்மையால் இறைவனின் உள்ளத்தை உணர்ந்தார். சிவகாம பொருளை திருமூர் வாக்கால் கூற வேண்டும் என்பது இறைவரின் திருவுள்ளம். அதனால் தம் உடல் இறைவரால் மறைக்கப்பட்டது என்பதை உணர்ந்தார் திருமூலர். சாத்தனூரிலிருந்து சென்றபோது இடையர் அவரை பின்தொடர்ந்தனர். அவருக்கு அவர் உண்மையை உரைத்து திருவாவடுதுறை அடைந்து இறைவனை வணங்கி கோயிலுக்கு மேற்கில் உள்ள அரச மரத்தின் கீழ் சிவராச யோகத்திலிருந்து 3000 ஆண்டுகளில் 3000 செய்யுளை இயற்றினார். அதுதான் திருமந்திரம்.
12 திருமுறைகளில் திருமூலர் எழுதிய திருமந்திரம் 10ஆம் திருமுறையாகும். இது 3000 பாடல்களை கொண்டது. யோகிகள் பல்லாண்டு காலம் உயிர் வாழ்ந்திருப்பார் என்பது நூலின் கொள்கை. ஆக திருமூலரும் ஒரு யோகிதான். ஐந்து கரத்தினை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகன் தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே என்ற பாடலை இயற்றியவர் திருமூலர்தான். ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றனுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பர் சென்றனன் தானிருந்தான் உணர்ந்து எட்டே என்ற பாடலை பாடியவரும் திருமூலர்தான். அதாவது ஒரு பொருளாகிய சிவனே இனிமையான சக்தியோடு இரண்டாயும் பிரம்மன் விஷ்ணு ருத்ரன் என்ற மூன்று நிலைகளில் நிற்பவனாயும் நான்கு புருஷார்த்தங்களை உணர்ந்தவனாயும் மெய் வாய் கண் மூக்கு செவி என்ற ஐந்து புலன்களை வென்றவனாயும் மூலாதாரம் சுவாதித்தானம் மணிபூரகம் அநாகதம் விசுத்தி ஆஞ்சை ஆகிய ஆறு ஆதாரங்களில் விரிந்தவனாயும் அதற்கு மேல் ஏழாவது இடமாகிய சகசரத்தில் மேல் விளங்குபவனாகும் நிலம் நீர் தீ காற்று விண் சூரியன் சந்திரன் ஆன்மா ஆகிய எட்டு பொருள்களையும் உணர்ந்து அவற்றில் கலந்து விளங்குகின்றான். இந்த எண்களுக்கு வேறு பொருள் கூறுவர் யாரேனும் இருக்கிறார்களோ என்றால் இல்லை என்றே சொல்லலாம். திருமந்திரத்தை நமக்கு அளித்த பின் சுந்தரநாதன் என்னும் திருமூலர் இறைவனது திருவடி நிழலை எய்தினார். அதனால் 63 நாயன்மார்களில் ஒருவராக திருமூலர் நாயனார் என்பவரும் போற்றப்பட்டு வருகிறார். ஓம் நமச்சிவாய்.